Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் சிக்கன் கல்லீரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், நல்லா பொரிஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும், அது வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போதான் வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் chicken masala, அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஆஃப் கேஜி அளவில் கல்லீரலை நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கல்லீரலை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதும், சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கல்லீரல் நல்லா வேகிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வேக வைக்கலாம். டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடாம அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி இப்போ பாதி அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இப்போ திரும்பவும் மூடி போட்டு வச்சுட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாமே சுருண்டு வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு லாஸ்டா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான டேஸ்டியான கல்லீரல் வறுவல் ரெடி. இந்த கல்லீரல் வறுவல் ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.